perumalmurugan சிறுகதைகள். பீவாங்கியின் ஓலம். வாசிப்பது சந்தீப். புளிப்பு வாடை சமையலறையில் தொடங்கி வீடெங்கும் சுழன்றது. எப்போதும் அடைப்பட்டிருந்த கதவும் சாளரங்களற்ற சுவர்களும் அதை வெளியே விடவில்லை. விலங்குச் சங்கிலி பிணைத்த கதவை அவனோ சில நேரங்களில் அவளோ திறக்கும்போது வாடை முழுவதும் பந்தாய் சுருண்டு வாசலை நோக்கி ஓடும். அதற்குள் கதவு சுவராகிவிடும். அவளுக்கு அதனால் பாதிப்பேதுமில்லை. கமழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் அவள் விருப்பம். அதை சுவாசிப்பதாலேயே அவள் இதயம் நிரம்பி சீராகியது. வாடையை உணரும் அவகாசத்தில் இருக்கும்போதெல்லாம் அவன் லேசாக மூக்கைச் சுருக்குவான். அத்தோடு சரி. அதை நாற்ற மென்பதாய் அறிந்திருந்தான். இது போன்றவை அவனுக்கு இயல்பாகிப் போய் ஆண்டுகள் கழிந்துவிட்டன. அதன் மூலத்தை அறிந்து கொள்வதிலும் ஆர்வமோ நேரமோ இல்லை. அன்றாட வழக்கங்களில் கூடுதலாக சேர்ந்திருந்த உடல் சுகம் அவனைக் காலையில் வெகுநேரம் கழித்தே விழிக்க வைத்தது. சுவிட்சைத் தட்டியது போல் திடுக்கிட்டு விழிப்பான். எழுந்ததும் விரைவாய்க் கிளம்பி அலுவலகம் செல்வது ஒன்றே நோக்கமாயிருக்கும். அதற்கிடையில் இதுதான் பொருட்டு? அவன் போனதிலிருந்து மெல்லிய இருள் பரவும் போது அவன் திரும்பும் வரை புளிப்பு வாடை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பாள். பெரிய அன்னக்கூடையில் நொதித்து மேலெழும்பிய நைந்த பழைய சோற்றிலிருந்து கிளம்பிய வாடை அல்ல, அவள் பிரச்சனை பாத்திரம்தான். எப்படியோ தினமும் அரை குண்டா சோறு நீத்தண்ணியோடு அன்னக்கூடைக்குப் போய் சேர்ந்தது. அரிசியைக் குறைத்துப் போட வேண்டும் என்பதில் கவனமாக இருந்தபோதும் ஒருகை அதிகமாகவே விழுந்தது. அள்ளிய அரிசியைச் சாக்கின் மேல் பிடித்துக் கொண்டே மனம் கட்டிப் புரளும். சாக்கிலேயே கொட்டிவிடும். பக்கமே அவள் நிற்பாள். ஆனால் யாராச்சும் வீட்டுக்கு வந்துட்டா என்ற கேள்வியை மட்டும் இடைவிடாமல் கேட்ட படி ஆடும் கையின் பக்கமே வெற்றி சேரும். கடைசியாய்ச் சோற்று குண்டாவில் போய் விழும். பழைய சோற்றைக் கரைத்து கரைத்து எத்தனை முறை குடித்தாலும் அதே அளவு சோறு குண்டாவில் குறையாமலிருந்தது. அவன் அதை சீண்ட மாட்டான். கொடுக்க அவளுக்கும் மனம் வராது. அவள் வந்து சேர்ந்த இந்த ஒரு வார காலத்தில் பெரிய அடுக்குமாடிக் கட்டடத்தின் நான்காம் தளத்திலிருந்து அவர்களது வீட்டுக்கு யாரும் வரவில்லை. அவனுக்கு வேண்டியவர் நகர் முழுக்க நிறைந்து கிடந்த போதும் ஏன் ஒருவரும் வருவதில்லை என்பது குழப்பமாக இருந்தது. வீட்டைத் தவிர எங்கெங்கெல்லாம் சந்தித்துக் கொள்ள முடியும் என்பது விளங்கவில்லை.
அவனிடம் கேட்டபோது ஆரக்கூட்டிக்கிட்டு வரச் சொல்ற என்று எரிந்து விழுந்தான். அரசாங்கத்தின் நடுத்தர பதவி ஒன்றில் இருந்து தன் மாமனான அவனுக்கு வாழ்க்கைப்பட்டு நாளுக்கு இருமுறை புழுதி சூழ ஒரே ஒரு பஸ் வந்து போகும் கிராமத்திலிருந்து இந்த நகருக்குப் பெயர்ந்தவள் அவள். அவள் வருகையால் அவசர அவசரமாக பற்றிக் கடிக்க இரு காம்புகளும் புணர ஒரு துளையும் கிடைத்ததே அவனது நிறைவுக்கு போதுமானதாயிருந்து. மயிர் அடர்ந்த அவன் மார்பும் மழுங்கிய குறியும் அவளைக் கிளர்த்திய போதும் எந்நேரமும் அவற்றையே நினைத்துக் கொண்டிருக்க இயலவில்லை. நேரத்தைக் கொன்றுவிட எதிலோ மனதைச் செலுத்த எண்ணியிருந்தாள். வீட்டுக்கு முன்னால் கூட்டித் தெளித்து பாத்தியளவு கோலம் தினந்தினம் போடலாம் என திருமணத்துக்கு முன் வரைந்து பழகிய பல நோட்டுகளை நிறைத்திருந்தாள். ஆனால் நாலைந்து செருப்பு விட்டால் நிறைந்துவிடும் அளவுக்கே இருந்த வாசலில் ஒட்டப்பட்ட ஸ்டிக்கர் கோலம் நிரந்தரமாய் கலையாமலிருந்தது. பக்கத்து வீடுகளிலிருக்கும் பிள்ளைகளெல்லாம் அக்கா அக்கா என்று அவளை தேடி வந்து சடை பின்னிப் போகும் எனவும் புது புது பின்னல்களை போட்டுக்கொண்டே கதைகள் சொல்லலாம் எனவும் நினைத்துக் களித்திருந்தாள். அடைப்பட்ட கதவு திறந்து எந்நேரம் பிள்ளைகள் வெளியே போகின்றன என்பதையே அறிய முடியவில்லை. அங்கே பிள்ளைகளே கிடையாதோ? சமையலறையின் மேல் பக்கம் வைத்திருந்த கீற்றுகளின் வழியாக உள்ளே வந்து விழுந்த வெளிச்சக் கோடுகள்தாம் அவளுக்குத் துணை. அவற்றுக்கு வாடையைப் பற்றிய கவலை எதுவுமில்லை. அவனைப் போலவே பகலில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சுவரில் விழுந்து கண்ணுக்குத் தெரியாமல் மெல்லமாய் நகர்ந்து போக்குக் காட்டி திடீரென்று ஓடிவிடும். பதிலாக அவன்தான் அவற்றை அமர்த்திவிட்டுப் போகிறானோ என்னவோ? அவையும் வெளியேறிய பின் சோர்ந்து போவாள். நேரம் போவது பற்றி அவனிடம் சொன்னால், இதுக்குள்ள ஒன்னு வந்தா சரியாயிரும் என்று அவள் அடிவயிற்றைத் தட்டிக் காட்டி ஆபாச சிரிப்போடு கையைக் கீழே இறக்குவான். வெட்கம் கவிய அதற்கு மேல் அவளாலும் பேச இயலாமல் போய்விடும். புளிப்பு வாடை வழியற்றுச் சுவர்களில் அப்பி வழிந்தது. இவ்வளவு தூரம் அதை விட வேண்டியிருக்கும் என்று அவள் நினைத்ததில்லை. அன்னக்கூடையில் முதல் நாள் கொட்டும் போது நாளைக்கு பால்காரனை பார்த்துச் சொல்லிவிடலாம் என்றிருந்தாள். கொட்டினால் மாடு உழும்பி உழும்பிக் குடிக்குமே. கதவுக்கு வெளியே போட்டிருக்கும் இரும்பு கேட்டில் மாட்டியிருக்கும் பைக்குள் பால் பாக்கெட்டை எந்த நேரத்தில் அவன் போட்டுச் செல்கிறான் என்பதைக் கண்டறிய முடியவில்லை. அவளுக்கு விழிப்பு வரும் எந்த நேரத்தில் திறந்து பார்த்தாலும் பால் கிடக்கும். ஆறு மணி, ஐந்து மணி, நாலு மணி என்று எழும்போதெல்லாம் போடப்பட்டிருக்கும் பாக்கெட்டின் மாயம் புரியவில்லை. அவனைக் கண்டுபிடிப்பது அவளுக்கு சவாலாக மாறியது. அரவம் கேட்டதும் எழுந்து கொள்ளலாம் என்று கதவருகிலேயே படுத்தும் பார்த்தாள். கதவைத் திறக்கும் முன் மேல்தளப் படிக்கட்டிற்கு சத்தம் போயிருக்கும்.
அவன் சட்டை நுனியை பார்க்கக்கூட முடியவில்லை அவளால். பக்கத்து வீட்டுக்காரர்கள் யாரையாவது கேட்டால் இதற்கொரு வழி பிறக்கும். அப்படியே அவர்களோடு பேச்சும் வைத்துக் கொள்ளலாம் என்றெண்ணி வெகுநேரம் வாசலில் நின்றாள். மூடியிருப்பதற்கு மட்டுமே கதவுகள் என்பதுதான் அங்கிருந்த நியதி. விருத்துப்போன கால்களோடு மனதை திடப்படுத்திக் கொண்டு ஒட்டியவாறிருந்த வீட்டின் அழைப்பு மணியை அழுத்தினாள். சில நிமிடங்கள் அவளை துடிக்கவிட்டு ஒரு கழித்த கதவின் பின்னிருந்து யாரு என்று குரல் கேட்டது. பக்கத்து வீட்டில் இருப்பதாய் தன்னை அவள் அறிமுகப்படுத்திக் கொண்டதும் வெளுத்த முகத்தோடு அந்தப் பெண் வெளிவந்து கீற்று புன்னகை காட்டி என்ன வேணும் என்றாள். புளிப்பு வாழையைப் பற்றி விவரித்து மாடு வைத்திருப்பவர்கள் யாரும் வருவார்களா என்று விசாரித்தாள். அந்தப் பெண்ணுக்கு கேலி செய்யத் தோன்றியிருக்கக்கூடும். அதற்கான புன்னகையை மட்டும் காட்டிவிட்டு, தெர்ல, எங்க வீட்ல சாதம் மிஞ்சாது என்று சொல்லிவிட்டாள். அது எப்படி? அவர்கள் வீட்டுக்கும் யாரும் வரமாட்டார்களா? ஒரு நாளைக்காவது மிஞ்சாதா? அரிசி கழியும் தண்ணீரை எங்கே கொட்டுவார்கள் என்றெல்லாம் யோசித்து விசாரிக்க முற்படுவதற்கு முன் அந்தப் பெண் கதவைச் சாத்திக் கொண்டு போயிருந்தாள். அன்னக்கூடை நிரம்பிக் கொண்டே இருந்தது. இன்னும் ஓரிரு நாளில் வழிந்துவிடும். அதற்குள் ஏதாவதொரு வழியைக் கண்டாக வேண்டும். அவன் அலுவலகம் போனபின் கதவை பூட்டிவிட்டு கீழிறங்கினாள். வீதியின் ஏதாவது ஒரு முனையில் மாடுகளோடு பால்காரன் வீடிருக்கும் என்பதில் அசையாத நம்பிக்கை கொண்டிருந்தாள். கண்ணுக்கெட்டிய அவ்வீதியின் இரு புறங்களிலும் அடுக்குமாடிக் கட்டடங்களே எழும்பி நின்றிருந்தன. அவ்விடம் விட்டு நகரவே பயமாயிருந்தது. சிறிது தூரம் தள்ளிப் போய்விட்டாலும் பின் அவளுடைய கட்டடத்தை அடையாளம் கண்டுகொள்வது அசாத்தியம். எல்லாம் ஒரே அளவான உயரத்தில் ஒரே மாதிரியான நிறத்தில் மாற்றங்கள் இன்றி நின்றன. இவற்றில் சரியாக வீட்டைக் கண்டுபிடித்து அவன் தினந்தோறும் எப்படி வருகிறான் என்று வியந்தாள். ஏதாவது ஒரு நாள் அவனுக்கு அடையாளம் மாறிவிடுமே யானால். நினைக்கும்போதே அவள் துடிப்பு கூடியது. ஆனால் அவன் கெட்டிக்காரன். நுணுக்கமான வேறுபாடுகளை அறிவான். இத்தனை நாளைப் போலவே இனியும் அவன் இடம் மாறாமல் தேடி அலையாமல் வந்து விடுவான் என்பதைச் சொல்லிச் சொல்லி வீதியை அமுக்கினாள். மாடுகளோ மாட்டுக்காரர்களோ கிடைக்கவில்லை. அந்த இடத்தை விட்டு அசையவே விருப்பமற்று வெகுநேரம் கழித்து மேலேறினாள். நுரை கிளம்பிப் பொடியும் கள்ளைப் போல அன்னக்கூடை நுரைத்து பொங்கிக் கதவு திறந்ததும் முகத்திலடித்து.
குமிழிகள் பொரிந்து அது அழுவதை உணர்ந்தாள். இதைப் பற்றிப் பேசுவதற்குக் கூட ஆளற்ற ஓர் உலகத்தில்தான் நுழைந்து விட்டோமோ என்பதில் அச்சம் கூடிற்று. நகரம் நெருக்கமான மக்களைக் கொண்டது என்று கேட்டிருக்கிறாள். திரைப்படக் காட்சிகளில் கண்டுமிருக்கிறாள். நகரம் என்று பொய் சொல்லி வனாந்திரம் ஒன்றுக்குள் கொண்டு வந்து வைத்து விட்டானோ மாமன் என்றும் சந்தேகித்தாள். அவன் வரும் நேரம் இன்னும் ஆகவில்லை. கீற்று வெளிச்சம் சமையலறைச் சுவரில் ஊர்ந்து கொண்டிருந்தது. கதவின் பக்கமாய் தலைவைத்து படுத்தவள் உறங்கிப் போனாள். அழைப்பு மணி தலைக்குள் வெடித்தெழ அறக்க பறக்க கதவு திறந்தாள். எப்போதும் கதவு துளையில் கண் வைத்துப் பார்த்து யார் என்பதை அறிந்து கொண்ட பின்பே திறக்க வேண்டும் என்று அவன் எத்தனையோ முறை எச்சரித்திருந்த போதும் அவசரத்தில் அது நினைவுக்கு வரவில்லை. அதற்காக திட்டிக் கொண்டே அலுப்பு தரித்து முகத்தோடு நுழைந்தான். அவன் சட்டை கழற்றும் வரை கூட அவளுக்கு பொறுமையில்லை. எல்லா வழிகளும் அடைபட்டு அவள் முயற்சிகள் பெற்ற தோல்விகள் கண்ணீராய் உடைந்தன. தூக்கம் பொங்கிய முகமும் கண்ணீருமாய் கிடைக்கும் வரவேற்பில் எரிச்சலடைந்தான். என்ன? என்று அவன் கேட்ட ஒன்றே அவள் உணர்வுகளுக்கு ஆசுவாசம் கொடுப்பதாயிருந்தது. வாளை பற்றியும் அவளுடைய முயற்சிகள் குறித்தும் அழுகையும் பேச்சுமாய் கலந்து அவள் சொல்லி முடித்தபோது அவனுக்குள் இரக்கம் சுரந்தது. அவள் பிரச்சனைகளைப் பற்றித்தான் ஒருபோதும் யோசிக்காத குற்ற உணர்வு அவன் முகத்தைக் கனிவித்தது. பொத்தான் கழற்றிய சட்டையோடு அப்படியே போய் அன்னக்கூடையைத் தூக்கினான். வெண்ணெய் சரியாக திரளாத மோர்பானை போல சோற்றுக் கரைசல் அசைந்தது. சமையலறையின் பக்கவாட்டில் ஒட்டியிருந்து குளியலறைக்கும் கழிவறைக்கும் பொதுவான அந்தக் கதவைத் திறந்து உள்ளே கொண்டு போனான். அவன் என்ன செய்யப் போகிறான் என்பதை அவளால் நிச்சயிக்க முடியவில்லை. கழிவறையின் பீவாங்கிக்குள் அன்னக்கூடையைக் கவிழ்த்தான். மலத்தில் சோறு. நொடியில் அவ்வளவு பெரிய அன்னக்கூடை சோற்றையும் விழுங்கிவிட்டு பெரும் பிளறலோடு இன்னும் வாயைத் திறந்தபடி காத்திருந்த பீவாங்கி அவளை ஜாடையாய் பார்த்து கோணல் சிரிப்புதிர்த்தது. முகம் வெளிர அலறி அவனைக் கட்டிக்கொண்டாள். இரு உள்ளங்கைகளையும் விரித்துக் கொண்டு மண்டை ஓட்டு வடிவம் எடுத்திருந்தது பீவாங்கி. அதைப் பார்க்கவே விடாமல் அவள் மனதில் எழுந்த கிலி பெருகியது. கழிவறை பக்கம் போகவே திராணியில்லை. அதன் கதவு எப்போதும் மூடியிருக்கும்படி பார்த்து கொண்டாள். அதையும் மீறி சமையலுக்குள் அவள் மூழ்கிவிடும் கணத்தில் திறந்து கொள்ளும் என்று தோன்றியது. எதையாவது அடுப்பில் வைத்துவிட்டு திடுக்கிட்டு கதவை நோக்கித் திரும்புவாள்.
உள்ளே இருந்து கதவை பிடித்து உலுக்கிக் கொண்டிருக்கும். எந்த நேரமும் கதவு திறந்து பீவாங்கி தன் கொப்பரை வாயைத் திறந்து கொண்டு வெளியே வந்துவிடலாம். வெளித்தாழை முழுவதுமாய் அழுந்தப் போட்டுவிட்டு சமையலுக்கு வருவாள். அவன் இருக்கும் தருணங்களில் எதுவும் நடந்துவிடாது என்கிற தைரியம் இருந்தது. அவன் கையசைத்தால் பீவாங்கி தன் வாலைச் சுருட்டிக் கொண்டு ஓடித் தரையில் புதைந்து கொள்ளும் என்பது அவள் அனுமானம். அவன் போய்விட்ட பின் அதன் கெக்கலியும் பசிவேகமும் அதிகரித்துக் கத்திப் பிளிரும். அவள் அசைவதில்லை. சமையலறைக் கதவையும் மூடித் தாழிட்டுவிட்டு வெளியே வந்து விடுவாள். அதன் வெறிக்கூச்சல் கேட்காமலிருக்க வானொலியை அதிகச் சத்தமாய் வைத்து உட்கார்ந்து கொள்வாள். அண்டாச்சோற்றைக் கூட நொடியில் விழுங்கியும் திருப்தி இல்லாமல் வாய்ப்பிளந்து இளித்து நிற்கும் அதன் பசிக்கு எதைத்தான் போடுவது? வழக்கம்போல் அன்னக்கூடையில் சேர்ந்து கொண்டிருக்கும் பழஞ்சோற்று கரைசலை இன்னும் சில நாளில் ஊற்றச் சொல்லலாம். ஆனால் அதன் திறந்த வாயின் அழைப்பு எதை நோக்கி? அவளையே விழுங்கத்தானோ எனத் தோன்றியது. அதன் அகோரச் சப்தமும் பசி ஓலமும் எட்டாத தொலைவில் இருக்கவே முயன்றாள். சமையலறைக்குள் கால் வைக்கும் போதே உடலெங்கும் அதன் மெளனப் பிளிரல் வீறிட்டது. சமையலறையைத் தாண்டாமலிருக்க வேண்டுமே என்பதே அவளின் வேண்டுதல். அவனுக்கு அதன் ஓலம் கேட்பதே இல்லை. வெற்று ஜடம் ஒன்று ஊர்வது போலவே இருந்தான். தீரா பசி கொண்ட மிருகத்தை வீட்டுக்குள் வைத்துக் கொண்டு அதன் கொடூர அலறலை காதில் வாங்காமல் தன்பாட்டுக்கு உலவ எப்படி முடிகிறது? அதை அடக்குகிற வீரியம் அவனுக்குள் இருப்பதுதானா? அவளோ பகலெல்லாம் அதனிடமிருந்து மீளப்படும் அவஸ்தைகளால் உருக்குலைந்தாள். எலும்புகள் கரைந்து ஒடுங்கிப் போனாள். புதுப்பெண்ணுக்கான மெருகு முற்றிலும் சிதைந்தது. முலைகள் வதங்கின. செழிப்பின் புதுமைகள் அனைத்தும் அவளை விட்டு நீங்கின. இப்படியே போனால் வெளுத்த மண்டையோடாய் பீவாங்கியின் தோற்றமே தனக்கும் வந்துவிடுமோ எனப் பயந்தாள். தவளை தோலாய் சுருங்கிய உயிர்ப்பற்ற முலைகளைத் தொட்டு தொட்டு ஏமாந்த இரவில் அவனுக்கு விசாரிக்கத் தோன்றிற்று. வற்றிய அவள் உடம்புக்குள்ளிருந்து கண்ணீர் பெருகிப் படுக்கையை மூழ்கச் செய்த பின் அவள் மெல்லப் பீவாங்கியைப் பற்றிச் சொல்லலானாள். அவன் சிரித்தவாறே கைவளையத்துக்குள் அவளை வாங்கிக் கொண்டான். அவனுக்குள் அப்படியான அணைப்பின் வாஞ்சை பொதிந்திருந்ததை அன்றுதான் உணர்ந்தாள். அதைவிடவும் அவன் சொற்கள் அவளை அதிரச் செய்தன. உங்கிட்ட இருந்து ஒரு வாசம் வருது. பால் கம்மங்கதிரும் இளம்பயிரும் கலந்த அந்த மணந்தான் அதுக்கு ஆவுல போல. அவள் மேனியின் எல்லா அழகுகளும் அந்த நிமிடமே மீண்டும் வந்து சேர்ந்து கொண்டன. அவள் மேல் வீசும் மணத்தை துல்லியமாக அறிந்திருக்கிறான் என்பதே அவளுக்கு போதுமானதாயிருந்து.
அவன் பால்யத்தின் தூசு படிந்த ஏடுகளைக் கிழியாமல் இன்னும் பரன்களில்தான் வைத்திருக்கிறான் என்பதை அறியவும் முடிந்தது. அவன் மேலும் சொன்னான். இந்த வாசம் உங்கிட்ட இருந்து போயிருச்சுனா அது சாதுவாயிரும். எங்கிட்ட இருக்கிற மாதிரி. அந்தச் சமயத்தில் கழிவறையை விடவும் அவனே நினைவிலிருந்தான். அவன் சொற்களைக் கேட்டுக் கூம்பிப் போனாள். அப்படின்னா உங்களுக்கும் இந்த மணம் பிடிக்கலையா? அத்தனை நாளைய இறுக்கங்களும் கரைந்து நெகிழ்ந்தோடச் சிரித்தான். ரொம்ப புடிக்குது. ஆனா மாறியாவணும். அப்பத்தான் அதுக்கு புடிக்கும். மறுநாளிலிருந்து அதன் குரலை கேட்டதும் உண்டாகும் பீதியை மறைத்துக் கொண்டு பழகிய வெள்ளாட்டுக் குட்டியிடம் கொஞ்சுவது போல கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ என்று தூரமிருந்தே கையமர்த்தினாள். சமையலறையிலேயே ஓர் ஓரத்து மூலையில் குளிப்பதை வழக்கமாக்கிக் கொண்டிருந்தாள். அவன் வாங்கி வந்திருந்த உயர்தரச் சோப்பை மூன்று தரம் தேய்த்து கிளம்பும் நுரையை போர்த்திருந்து வெகுநேரம் குளித்தாள். முகத்திற்கும் மேனிக்கும் புது புது கிரீம்களை தடவிக் கண்ணாடியின் முன்னால் உட்கார்ந்திருப்பதே பகல் வேலை என்றாயிற்று. சோப்பின் மணமும் கிரீம்களின் வாசமும் சேர்ந்து வீடே கமழ்ந்தது. பீவாங்கியின் ஓலம் கொஞ்சம் குறைந்தது போலவும் பட்டது. என்றாலும் அவனில்லாத வேளைகளில் தைரியமாய் கழிவறைக்குள் போக முடியவில்லை. திறந்த வாயும் ஆபாச இளிப்பும் அப்படியேதான் இருந்தன. கூடுதலாக ஒடுங்கிய வாயின் ஓரம் லேசான குறும்பு பளிச்சிட்டது. அவள் கை கட்டுப்படவுமில்லை. எந்நேரமும் வந்துவிடும் விருந்தாளியை எதிர்பார்த்தவாறு இருந்தது போய் பீவாங்கியின் பசி ஓலத்திற்காக ஒரு சேரி அரிசியை அதிகமாகவே கை போட்டுக் கொண்டிருந்தது. அதனால் அன்னக்கூடை பழஞ்சோற்றுக் கரைசலால் நிரம்புவதும் அவன் அதைத் தாக்கிப் பீவாங்கியில் கொட்டுவதும் அவள் படுக்கையறைக்குள் ஓடிக் கதவை தாழிட்டும் போதாமல் போர்வையை இழுத்து போர்த்திக் கொண்டு படுத்துக் கொள்வதும் தொடர்ந்தன. ஒவ்வோர் இரவும் அவன் அணைப்பில் சுருளும்போது இன்னும் கம்மங்கதிர் வாசந்தான் வருதா என்று கேட்பாள். அவன் முகர்ந்து முகர்ந்து கிறுகிறுப்போடு ஆமா என்பான். என்னென்னவோ செய்து பார்த்தும் மாற்ற முடியாத சோகத்தில் இறுகிப் போவாள். அது உடம்புல இருந்து வரல என்று அவன் முணுமுணுப்பான். முன்பிருந்த நம்பிக்கைகள் கொஞ்சம் கொஞ்சமாய் தளர்ந்து கொண்டிருந்தன. மெல்லிய முனகலாய் முணுமுணுப்பாய் குறைந்திருந்த ஓலம் மீண்டும் பெருகத் தொடங்கிற்று. அமுங்கியிருந்த பயம் எழ எந்த நேரத்திலும் அது அவளை விழுங்கிவிடத் தயாராக இருந்ததை அறிந்தாள். ஊருக்குக் கடிதம் எழுதினாள். அவர்களுக்கு பீவாங்கி தெரிந்திருக்கவில்லை. அம்மா அப்பாவிடமிருந்தும் மாமனார் மாமியாரிடம் இருந்தும் சொல்லி வைத்த மாதிரி பதில் வந்தது. அவன் சொல்ற மாதிரி கேளு. நெருக்கத்தினூடே பிதற்றும் ஆறுதல் மொழிகளைத் தவிர அவனிடமிருந்து ஒன்றுமே கிடைக்கவில்லை.
எல்லாம் சேர்ந்து பகல் பொழுதில் அதன் அனத்தலை கேட்க எரிச்சலும் கோபமும் கிளம்பிற்று. அவளுக்குத் தெரிந்த மோசமான வார்த்தைகளை எல்லாம் கோர்த்து இடைவிடாமல் திட்டினாள். அதுவோ இன்னும் பலமாக ஓலமிடத் தொடங்கிற்று. அதிகமாக அதிகமாக பசி அகோரமாகி அவளை உரிமையோடு அழைப்பதை உணர்ந்தாள். மலத்தில் சோற்றைக் கொட்டும் அவஸ்தையிலிருந்து விடுபடாமலே கண்களை இறுக மூடிக்கொண்டு அன்னக்கூடைச் சோற்றை அவளே கொண்டு போய்க் கொட்டினாள். கொட்டி முடித்து வருவதற்குள் வியர்த்துவிடும். எப்போதேனும் லேசாக கண்களை திறந்து பார்த்துவிட்டால் அவ்வளவுதான். நீதான் வேணும், நீதான் வேணும் என்று அது பல்லிழித்துத் தாவும். விரித்த கைகளை மேலே உயர்த்த முயலும். அரண்டு போய் மூச்சு வாங்க ஓடி வந்து விடுவாள். அதைத் தவிர்க்கவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் செய்து கொண்டாள். அவன் இருக்கும்போதே காலைக் கடன்களை அவசரம் அவசரமாக முடித்து விடுவாள். அவன் போனதும் வெளியே வந்தால் அவன் திரும்பிய பிறகுதான் சமையலறைக் கதவே திறக்கும். அதனுடைய ஓலத்தை லட்சியம் செய்வதே இல்லை. அப்படியும் அது நிகழத்தான் செய்தது. அன்றைக்கு விடிகாலைப் பொழுதில் சோம்பல் முறித்தபடி உள்ளே சென்றவள் எப்போதும் போல் கதவைத் தாழிடாமலே இருந்தாள். கண்களையும் மூடிக்கொண்டிருந்தாள். வெளியே வர முயலும்போது எசகு பிசகாகக் காலை விளிம்பில் வைத்திருக்க வேண்டும். வழவழப்பு வலை காலை கவ்வி இமைப்பில் உள்ளே இழுத்துக் கொண்டது. சுதாரித்து மேல் விளிம்பை இருகைகளாலும் பற்றிக் கொண்டாள். கழுத்துவரை விழுங்கிய பீவாங்கி உருமி உருமி அவளை முழுக்க உள்ளிழுத்துக் கொள்ள முயன்றது. கையை விடாமல் பற்றிக் கொண்டு மாமனை உரக்கக் கூப்பிட்டபடியே இருந்தாள். குரலைத் தடுத்துவிடும் வெறியோடும் அதுவும் குரல் வளையை நசுக்கியது. மீறி அவள் கத்தினாள். அவனோ விடிகாலை கனவின் முணுமுணுப்போடு இன்பமாய்ப் புரண்டு படுத்தான். நிறப்பெருகை இலக்கிய இணைப்பு, நவம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.